Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமா சேஃபாக இருக்கும் நான் நம்புறேன். இன்றைக்கு நான் உங்களோட யாரை பற்றி பேசலாம் இருக்கிறேன் என்றால் ராகாப். நம்முடைய தேவன் அசாத்தியமான காரியங்களை செய்யக்கூடிய அசாதாரணமான தேவன் சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் எந்த அளவுக்கு அசாத்தியமான காரியங்களை செய்யக்கூடிய வல்லவர் என்றால், மனுஷர்களால் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அவச்சொற்களை அவப்பெயர்களை அவர் மாற்ற வல்லமை உள்ளவர். அது எப்படி என்று இன்றைக்கு நான் ராகாப் என்னும் ஒரு பெண்ணின் சரித்திரத்தை உங்களோடு பேசி உங்களுக்கு நான் அதை விரிவாக சொல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். ராகாப்பை பற்றி நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டுமா இருந்தால் நாங்கள் வேதத்தில் திருப்ப வேண்டியது யோசுவா இரண்டாம் அதிகாரம். பட் நான் அது உங்களோட சுருக்கமாக சொல்ல ட்ரை பண்றேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்துல அடிமையா இருந்து விடுதலையாகி கானான் தேசத்துக்குள்ள பிரயாணம் செய்து கொண்டிருந்தாங்க. இப்படி பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் போது வழியில வார நகரங்களையும் பட்டணங்களையும் இவர்கள் கைப்பற்றி கொண்டு வந்தார்கள். இப்படி கைப்பற்றி கொண்டிருக்கும் போதுதான் இவர்கள் எரிகோ பட்டணத்தையும் கைப்பற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆகவே யோசுவா என்ன செய்கிறார் என்றால், இரண்டு வேவுகாரர்களை இந்த எரிகோ பட்டணத்துக்கு அனுப்புறார். இந்த இரண்டு வேவுகாரர்களும் எரிகோ பட்டணத்துக்கு போய் அவர்கள் ஒரு வீட்டுக்கு போய் தங்குறாங்க. அது யாருடைய வீடு என்றால் ராகாப். இந்த ராகாப் யார் என்றால் ஒரு வேசி. வேசி என்றால் யார் என்று நாம் எல்லாருக்குமே தெரியும். நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட் ஸ்டில் காசுக்காக தன்னுடைய உடலை விற்கிற ஒரு பெண்மணியை நாங்கள் வேசி என்று சொல்லுவோம். ஸோ இந்த வேவுகாரர்கள் இருவரும் ஏன் இந்த ராகாப் வேசியினுடைய வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்றால், அப்பதான் அந்த பட்டணத்தில் இருக்கிறார்களுக்கு சந்தேகம் வராது. இந்த வேவுகாரர் இருவரும் அந்த வீட்டுக்குள்ள பிரவேசித்ததற்கு பிற பிற்பாடு தாங்க யாரு, தாங்க எதற்காக வந்திருக்கிறாங்க, தங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி முழு விவரத்தையும் இந்த ராகாப் வேசியின் இடத்துல சொன்ன போது அவள் அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு உதவி செய்ய முற்படுகிறாள். அவர்கள் எதற்காக வந்தார்களோ அந்த காரியத்தை பூர்த்தி செய்வதற்கு அவள் உதவி செய்தாள். உதவி செய்தது மட்டுமில்லாமல் அந்த பட்டணத்தின் ராஜாவிடம் இவர்கள் மாட்டுப்படாமல் தப்பிப்பதற்கும் இவள் உதவி செய்கின்றாள். ஸோ இறுதியில இந்த ராகாப் வேசி செய்த உதவியின் நிமித்தம் இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த எரிகோ பட்டணத்தை பிடித்தார்கள். பிடித்தது மட்டுமில்லாமல் இந்த ராகாப் வேசி இஸ்ரவேல் ஜனங்களோடு சேர்ந்து கொண்டார். தேவனாய கர்த்தரை தன்னுடைய சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டார், தன்னுடைய ஜீவனை காப்பாற்றிக் கொண்டார். சோ இந்த ராகாப் வேசி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதன் நிமித்தம் ஆண்டவர் இவளை எங்கு பயன்படுத்தினார் தெரியுமா? இதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா இருந்தால் நாங்கள் திருப்ப வேண்டிய பகுதி மத்தேயு முதலாம் அதிகாரம். மத்தேயு முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாங்கள் வாசித்தோமா இருந்தால், ராகாபுக்கு பிறந்த மகன் போவாஸ். இந்த போவாஸ் யார் என்றால், இந்த போவாசுக்கு பிறந்த மகன் ஒபேத், ஒபேத்துக்கு பிறந்த மகன் ஈசாய், ஈசாக்கு பிறந்த மகன் தாவீது. தாவீதின் வம்சாவளியில் தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார். சோ ராகாபின் வம்சாவளியில தான் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். சோ நான் உங்களோட ஷேர் பண்ண சரித்திரம் உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அருவருப்பான தாறுமாறான ஒரு பிழையான வாழ்க்கையை வாழ்ந்து அவப்பேர் எடுத்து இருந்த ராகாப் வேசி தேவனாய கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டதன் நிமித்தம் கர்த்தர் அவளை எந்த அளவுக்கு மாற்றியிருக்கிறார் பார்த்தீங்களா? இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு ஒரு காரணமாக மாறியிருக்கிறார். ராகாப்பை மாற்றின தேவன் எங்களை மாற்ற வல்லவராயிருக்கிறார். நாங்கள் எங்களுடைய ஜீவனை அவர் அர்ப்பணிக்கும் போது எங்களுக்கு எங்களுடைய சமுதாயம், எங்களுடைய குடும்பம், நாங்கள் படிக்கின்ற இடம், நாங்கள் வேலை செய்யும் இடத்துல எங்களுக்கு வந்த அவச்சொல்லை அவர் மாற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். எங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு தாறுமாறானவனாக இருக்கலாம், எந்த அளவுக்கு கீழ்த்தரமானவனாக இருக்கலாம், எந்த அளவுக்கு பாவமானவனாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளும் போது அவர் எங்களை மாற்றி அவருடைய ராஜ்யத்துக்கு எங்களை பயன்படுத்த வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். ஸோ கைஸ், இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் நான் நினைக்கிறேன். இது உங்களுக்கு விளங்கி இருக்கும் நான் நினைக்கிறேன். அப்படி இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அவருக்கு என்று அர்ப்பணிப்போம். அவர் எங்களை மாற்றி எங்களை பயன்படுத்துவார். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.